ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ Abirami அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது Abirami Andhadhi யில் வர 35வது பாடல். இந்த பாடல் திருமணம் நிறைவேற சொல்ல வேண்டிய பாடல். இப்போ பாடலை பார்க்கலாம். திங்கட்பகவின் மனம் நாறும் சீரடி சென்னி வைக்க எங்கட்கு ஒரு தெய்வம் எய்தியவாம் என் இறந்த விண்ணோர் தங்கட்கும் இந்த தவம் எய்துமோ தரங்கக் கடலுள் வெங்கட் பணியணை மேல் துயில் கூறும் விழுப்பொருளே. இந்த பாடலுடைய பொருள், அன்னையே Abirami யே, திருப்பாற்கடலில் சிவந்த கண்களையுடைய பாம்பு படுக்கையில் வைஷ்ணவி என்னும் பெயரால் அருதுயில் அமர்ந்தவளே, பிறை சந்திரனின் மனம் பொருந்திய அழகிய பாதங்களை எம்மேல் வைக்க நாங்கள் செய்த தவம்தான் என்னவோ, விண்ணுலக தேவர்களும் இந்த பாக்கியம் கிட்டுமோ அப்படின்னு Abirami பட்டர் அன்னையை வேண்டி பாடுறாங்க. இந்த Abirami அன்னை பாடலை சொல்லி வாங்க, கூடிய விரைவில் திருமணம் நடக்கும். எல்லா பாடலுமே மிக சிறந்த பாடல். தினமும் முடிஞ்ச எல்லா பாடலும் சொல்லுங்க. நேரம் இல்லாதவங்க யாருக்கு எது வேணுமோ அந்த பாடலை சொல்லி Abirami அன்னையை வேண்டி வழிபடுங்க, நிச்சயம் அது கிடைக்கும். ஓம் ஸ்ரீ Abirami அன்னையே போற்றி.